நண்பர்களுக்கு வணக்கம். நான் எட்டியப்ப சோழன். எட்டி டாக்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இதுவரைக்கும் எட்டி டாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, அமெரிக்காவுடைய சோழி முடிந்தது, ஆட்டம் போட்ட ட்ரம்ப்புக்கு மரண அடி. அமெரிக்கா தான் உலகத்தினுடைய பெரிய அண்ணன், அவன் வைக்கிறது தான் முடிவு. நாங்கள் என்ன முடிவெடுத்தாலும் சரி உலக நாடுகள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் அவ்வளவுதான், சோலி முடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டிக்கிட்டே இருப்பான். சரி, உலக நாடுகள் அவன் எடுக்கின்ற முடிவை ஏத்துக்கணும். சரி, உலக நாடுகள்லாம் நன்மை அடைகின்ற அளவுக்கு முடிவெடுப்பானான்னு பார்த்தீங்கன்னா அப்படி எடுக்க மாட்டான். அவன் நாட்டுக்கு எது நல்லதோ அதை மனசுல வச்சுதான் முடிவெடுப்பான். அவன் நாட்டுக்கு எது நல்லதோ அதை மனசுல வச்சு முடிவெடுத்தா உலக நாடுகளுக்கு எப்படி நன்மை நடக்கும்? நம்ம எதிர்ப்பு தெரிவித்தோன்னு வச்சுங்களேன், ஏதாவது ஒரு தடையை போட்டு விட்டுருவான். உலகம் முழுவதும் வர்த்தகத்துக்கு டாலர் பயன்பாட்டை வச்சுக்கிட்டு நம்மளையெல்லாம் வாட்டி வதைக்கிறான். உலகத்தினுடைய பெரிய அண்ணன் போர் நடக்கணுமா இல்ல எந்த நாட்டுல பூந்து நம்ம அடிக்கணும் அப்படின்றது அவனே முடிவு பண்ணுவான். டேய் ரெண்டு பேரும் சமாதானமா போங்கடா, ரெண்டு பேரும் அடிச்சுங்கடா, டேய் இந்த சட்டத்தை கொண்டு வராதடா, டேய் நாங்கெல்லாம் வரி உயர்த்தினோம்னா உன் சோலி முடிஞ்சிடும், எங்க நாட்டுக்கு வரி உயர்த்தாத, டேய் வாடா புதிய வர்த்தக ஒப்பந்தத்தை போடுவோம் அப்படின்னு உலக நாடுகளை மிரட்டி மிரட்டி அமெரிக்காவுடைய பொருளாதாரத்தை உச்சத்திலே வச்சிருப்பாங்க. டாலருடைய மதிப்பு உச்சத்திலே இருக்கும். உலக நாடுகள் டாலரை மட்டும்தான் பயன்படுத்தணும், வேற எதுவும் பயன்படுத்தக்கூடாது. இப்படி ஆட்டி படைத்து கொண்டு இருக்கிறது அமெரிக்கா பெரிய அண்ணனா இருந்துகிட்டு. ஆனா அதற்கெல்லாம் ஒரு முடிவு வந்திருக்கிறது. அந்த முடிவு யாரால வந்ததுன்னு கேட்டீங்கன்னா நம்முடைய டொனால்ட் ட்ரம்ப் அவர்களால தான் வந்திருக்கு. ஏன்னா எலான் மஸ்க அவர் தான் நண்பராக்கி கொண்டார். ஜோ பைடன் மீது இருக்கக்கூடிய கடுப்பு காரணமாக எலான் மஸ்க பொறுத்த வரைக்கும் ட்ரம்புடன் கைகோர்த்தாரு. ஏன் ட்ரம்புடன் எலான் மஸ்க் கைகோர்க்க வேண்டும்? ஜோ பைடனை பொறுத்த வரைக்கும் அவருடைய கார் உற்பத்திக்கா இருக்கலாம், இல்ல ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்துக்கா இருக்கலாம், அவரு வரி சலுகைய கொடுக்க மறந்துட்டாரு. இல்ல இல்ல அதிகமா கொடுக்க சம்மதிக்கல. அதனால எலான் மஸ்க பொறுத்த வரைக்கும் பைடனை எதிர்த்தாரு. அதனாலே வந்து பாத்தீங்கன்னா ட்ரம்ப்பை ஆதரித்தார். ட்ரம்ப் அதிபர் தேர்தலில் இரண்டாவது முறையாக போட்டியிடுகின்றார் என்று தெரிந்த உடனே ஓடி போய் ஆதரிக்கல. அவருடைய லக்கு ட்ரம்பை எவனோ சுட போய் குறி தெரியாதவன் காதுல சுட்டு போட்டான். அதனால அனுதாபலை வந்தாச்சு, இனி ட்ரம்ப் பின்னாடி நின்னோம்னா வெற்றி பெற்று விடலாம் என்பதற்காக எலான் மஸ்க பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரம் கோடி ரூபாய ட்ரம்ப் கையில கொடுத்து தேர்தல் செலவு வச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக எக்ஸ் தளத்துல ட்ரம்புக்கு நேரடியான ஆதரவை தெரிவித்தாரு. அமெரிக்காவில் ஒரு வியாதி இருக்குதுங்க. அவங்க இந்த யூடியூபு, ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு இதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் எஜுகேட்டட் பீப்புள் என்று காட்டிக்கொள்ள வேண்டும் என்பதற்காக இன்ஸ்டாகிராமு, டெலகிராமு, அப்படியே மிஞ்சி போச்சுன்னு வச்சுங்களேன் எக்ஸ், இதுலயே தான் சுத்தி சுத்தி வருவாங்களே கண்டி சாமானிய மக்கள் பார்க்கக்கூடிய யூடியூபு, ஃபேஸ்புக்கு இதெல்லாம் கிட்டவே வர மாட்டாங்க. சின்ன பதிவு போட்டா கூட டெலிகிராம் நம்ம சேனல்ல போய் பாருங்க. ஏங்க நம்ம ஏற்கனவே வந்து ஒரு சின்ன வீடியோ போட்டிருந்தோம், நீங்க டெலகிராம்ல தாண்டி இன்ஸ்டாகிராம்ல பார்க்கல. அப்புறம் யூடியூப்ல பெரிய வீடியோ வரதுக்கு முன்னாடி ப்ரோமோ வந்து பாத்தீங்கன்னா நாம எக்ஸ்ல கொடுத்துருந்தோமே பார்க்கல அப்படின்னு உருட்டுருவாங்க நம்ம நாட்டிலேயே அதிகம். அதனால அமெரிக்கா போன்ற நாடுகள்ல ஐ சொசைட்டி பீப்புள் பயன்படுத்துகின்ற ஆப் எதுன்னு கேட்டீங்கன்னா இன்ஸ்டாகிராமு, டெலிகிராமு, எக்ஸ். அதனால அதுல ட்வீட் போட்டாரு. எலான் மஸ்கை பொறுத்த வரைக்கும் பெரிய விளம்பரப்படுத்தினாரு. பல மேடைகள்ல போய் பார்த்தா எலான் மஸ்க் பேசினாரு. எலான் மஸ்கை பொறுத்த வரைக்கும் பெரிய பணக்காரா இருக்கின்றாரு. பெரிய பணக்காரா இருந்தா கூட பரவாயில்ல, தொடர்ச்சியாக முதலிடத்திலே இருக்கிறாரு. அதனால உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லோருக்குமே சரி, தொழில முன்னேறணும், கல்வியில முன்னேறணும், வேலை வாய்ப்புல முன்னேறணும் அப்படின்னு நினைக்கிற ஒவ்வொருத்தருக்கும் கனவு நாயகனா இருப்பது யாரு? எலான் மஸ்க் தான். அதனால எலான் மஸ்கே சொல்லிட்டாரா ட்ரம்ப் வந்தா தான் அமெரிக்காவுக்கு நல்லதுன்ட்டு, சரி அப்பா எல்லாரும் ட்ரம்ப்புக்கு ஓட்டு போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே அனுதாபலை இப்ப எலான் மஸ்க் வேற சொல்லி போட்டாரு. அதனால ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் அறுதி பெரும்பான்மையுடன் அடித்து தூள் கலப்பி அதிபர் ஆனாரு. அதிபர் ஆன உடனே வந்து எலான் மஸ்க கூப்பிட்டு செயல்திறன் மேம்பாட்டு தலைவராக எலான் மஸ்க நியமிக்கிறாரு. எவன்லாம் ஒழுங்கா வேலை பார்க்கலையோ, எந்த கம்பெனிலாம் திறனுடன் செயல்படலையோ, ஆபீஸ்ல எவ்வளவு பேர் இருக்கணும், எவ்வளவு பேர் இருக்கக்கூடாது, யாருக்கு எவ்வளவு சம்பளம் கொடுக்கணும், இப்படி எல்லாவற்றையும் வந்து கணக்கிட்டு இன்னைக்கு அமெரிக்காவை இன்னும் கூடுதலான முன்னேற்றம் அடைய வைக்க வேண்டும் என்பதற்காக செயல்திறன் மேம்பாட்டு தலைவராக எலான் மஸ்க் போஸ்டிங் கொடுத்தாங்க. எலான் மஸ்க் வந்தா நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் தான். யார் யாரெல்லாம் ஒழுங்கா வேலை பார்க்கலையோ, எந்த துறையெல்லாம் நஷ்டத்துல போகுதோ அதெல்லாம் கிடுக்குப்பிடி, ஓரளவுக்கு செலவெல்லாம் குறைச்சான் எலான் மஸ்க். கொஞ்சம் அமெரிக்காவுடைய பொருளாதாரம் தூக்கி நிறுத்தப்பட்டது. இதற்கிடையில தான் அமெரிக்காவில கவர்னர் தேர்தல் வருகிறது. இங்க எப்படி சட்டமன்ற தேர்தல் வருதோ அங்க மாகாணங்களுக்கான தேர்தல் வருது. இங்க முதலமைச்சரை தேர்ந்தெடுக்கிறோம், அங்க கவர்னரை தேர்ந்தெடுக்கிறாங்க. சோ அந்த எலெக்ஷன் வருது. மீண்டும் ட்ரம்ப் கட்சி வந்து பெரும்பான்மையான மாகாணத்துல வெற்றி பெற வேண்டும் என்றால் ஏதாவது ஒரு சலுகை அறிவிக்கணும் அப்படின்றதுக்காக ஒன் பிக் பியூட்டிபிள் பில் அப்படின்ற ஒரு மசோதாவை கொண்டு வருகின்றார் ட்ரம்ப். இதன் மூலமாக அமெரிக்காவோட பொருளாதாரம் எங்கேயோ போக போகுது அப்படின்னு பில்டப் விடுறாரு. ஆனா எலான் மஸ்க்கு இது ஏற்புடையது அல்ல. அந்த ஒன் பிக் பியூட்டிஃபுல் பில்லுல அப்படி என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது அமெரிக்காவில் பெரிய பெரிய தொழிலதிபர்களுக்கு வரியை குறைக்கிறது. அப்படி வரியை குறைப்பதன் காரணமாக இன்னும் அதிகப்படியான உற்பத்தி பெருகும் என்று ட்ரம்ப் நினைக்கிறார்.
இரண்டாவது, வெளிநாட்டிலிருந்து பொருட்கள் இறக்குமதி ஆகின்ற பொழுது அதன் மீது அதிகப்படியான வரி விதித்தோம்னா அந்த பொருளை இங்கேயே உற்பத்தி பண்ணலாம் அப்படின்றது ட்ரம்ப்புடைய எண்ணமா இருக்குது. இந்த திட்டம் நெடுநாளா வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்காவில் கிடப்பிலே இருக்குது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஜெஃப்ரி எப்ஸ்டீன் அவர் ஒரு பிசினஸ் மேனு, அது மட்டும் இல்லைங்க பொருளாதார ஆலோசகராகவும் இருந்தவர் தான். ஆனா அவரு பாலியல் வழக்குல சிக்குண்டவர். திடீர்னு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மர்மமா இறந்துட்டார். அவர் வைத்த பொருளாதார கொள்கை அடிப்படையில எ பிக் பியூட்டிஃபுல் பில்ல கொண்டு வந்திருக்கிறாரு ட்ரம்ப். சோ இப்போ எலான் மஸ்கும் ட்ரம்ப்பும் ஃப்ரெண்டு தானே. திடீர்னு ஏ பிக் பியூட்டிஃபுல் பில்ல எலான் மஸ்க் வந்து பாத்தீங்கன்னா விமர்சனம் பண்றார். நீ இந்த மாதிரிலாம் ஒரு மசோதா கொண்டு வந்தேன்னு வச்சுங்களேன், உலகத்தில் இருக்கின்ற எல்லா நாடுகளும் முன்னேறும், அமெரிக்கா அவுட் ஆயிடும். அமெரிக்காவில் வந்து எல்லா செலவுகளும் குறைக்கணும், எல்லாரும் வேலை பார்க்கணும்னு சொல்லிவிட்டு எனக்கு ஒரு போஸ்டிங் கொடுத்து இருபத்தி நான்கு மணி நேரம் நான் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது நீ என்னடான்னு கேட்டீங்கன்னா அமெரிக்கா பொருளாதாரத்தை மீண்டும் வீழ்ச்சி அடைகின்ற அளவுக்கு எவன்லாம் பணக்காரனோ அவனுக்கெல்லாம் வரி குறைப்புன்னு சொன்னேன்னா அமெரிக்காவில் இருக்கின்ற பணமானது பெரும் பணக்காரனுக்கு தான் போய் சேரும். அமெரிக்காவில் பெரும்பான்மையினோர் யாரு? பணக்காரன் தான். நான் பிச்சைக்காரனா இருக்கிறான். அப்போ வாங்கி வச்சிருந்த வரி பணமானது பணக்காரனுக்கு சலுகையா கொடுத்து விட்டு நாட்டை என்ன பண்ண போற? அதனால இந்த பில்லு தேவையில்லை. அது மட்டும் இல்ல, வெளிநாட்டிலிருந்து நிறைய பொருட்களை நம்ம நாட்டில் இறக்குமதி பண்ணலாம். ஏன்னா வெளிநாடுல எல்லாம் உற்பத்தி செலவானது குறைகிறது, அதனால நம்ம நாட்டுக்கு பொருளானது குறைவான விலையில வந்து சேரும். சோ இறக்குமதியினுடைய வரியும் உயர்த்தி போட்டு உள்நாட்டு உற்பத்தி வரியும் குறைச்சி போட்டுனா நாடு திவாலாயிடுயா அப்படின்னு எலான் மஸ்க் சொல்றாரு ட்ரம்ப் கிட்ட. ஆனா ட்ரம்ப் கேக்குற ஆளா இது? யாப்பா எலான் மஸ்க், இந்த மசோதா பற்றி உனக்கு ஏற்கனவே தெரியும், இருந்தாலும் இந்த மாதிரிலாம் நீ அந்தர்பல்ட்டி அடிக்கலாமா? ஒரு பிசினஸ் மேனை எதிர்த்தா எப்படி இருக்கும்? என்னுடைய நண்பர் இல்லையா நீ அப்படின்னு சொல்லுகின்ற போது எலான் மஸ்க் என்ன சொல்றாரு, இப்படி ஒரு மசோதா கொண்டு வர போறான்னு சொல்றது எனக்கு தெரியுமா, இல்ல ஏற்கனவே அந்த மசோதாவில என்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு தான் என்கிட்ட காட்டி இருக்கிறியா, நான் படிச்சிருக்கேனா, அதனால அந்த மசோதாவில் இருக்கின்ற விவரங்களை நான் தெரிந்து கொண்டு தான் சொல்றேன், இது நாட்டுக்கு நல்லது இல்லை அப்படிங்கிற. இது ஏற்கனவே இந்த பில்லானது நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் அறிமுகப்படுத்தப்பட்டு ஒரு வாக்கு வித்தியாசத்துல தோல்வியடைந்திருக்கிறது. ஏ பிக் பியூட்டிஃபுல் பில்லு இப்ப மீண்டும் கொண்டு வருகின்றார். ஏன்னா அறுதி பெரும்பான்மையுடைய வெற்றி பெற்றிருக்கின்றார் ட்ரம்ப். இந்த பில்லு கொண்டு வரதுனால எலான் மஸ்க் வந்து பாத்தீங்கன்னா சண்டை போட்டார் இல்லையா, உடனடியாக ட்ரம்ப் இந்த மாதிரிலாம் நடந்துக்குவாருன்னு சொல்லிட்டு நான் அப்பயே நினைச்சிருந்தா இவருக்காக தேர்தலில் வேலை பார்த்திருக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னாரு. என்னாலதான் வெற்றி பெற்றாரு அப்படின்னு எலான் மஸ்க் சொன்னாரு. உடனடியாக ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஒரு நல்ல நண்பர் இருந்தாரு, ஆனா இனிமே அந்த நட்பு தொடருமா என்று எனக்கு தெரியல அப்படின்னு சொன்னார்.
உடனடியாக வார்த்தை போர் முத்தி போய், நான் உன்னாலதான் வெற்றி பெற்றேனா, இதை முன்னாடியே நீ சொல்லியிருக்கலாம், ஆனா சொல்லி காட்டிட்டு இல்ல அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் எலான் மஸ்க் கிட்ட வந்து ஏகப்பட்ட பணம் கிடக்குது. எங்க நாட்டிலிருந்து எலான் மஸ்க் வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட மானியம் கொடுக்குறோம். இப்ப ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் எல்லா கணக்கு வழக்கு அத்தனையுமே நாங்க பரிசீலிப்போம். சோ சரியா இருந்தா இந்த மானியம் எல்லாம் தொடரும், இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் நாங்க அந்த மானியத்தெல்லாம் கட் பண்ணிடுவோம். எலான் மஸ்க ட்ரம்ப் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா பைத்தியக்காரம்பா, அந்த ஆளுக்கு மூளை மழுங்கி போச்சு, சுயநினைவற்றவர் அப்படின்னு சொல்லிட்டு விமர்சிக்கின்றார். பிறகு என்ன பண்றாரு நம்முடைய எலான் மஸ்க், அட இது ஒன்னும் சரி கிடையாது, அமெரிக்காவில் ஒரு புதிய கட்சியை தொடங்கணும் போல இருக்குது, அவசியம் இருக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு ட்வீட் போடுறாரு. அதுவும் எக்ஸ் தளத்துல போட்ட உடனே சரமாரியான கமெண்ட்ஸ் வருது. அமெரிக்காவில் ரெண்டு பெரிய கட்சிகள் இருக்குது, பழமையான கட்சிகள், புதிய சிந்தனையுடன் ஒரு புதிய கட்சி வரட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு எண்பது சதவீத மக்கள் வந்து பாத்தீங்கன்னா எலான் மஸ்க் புதிய கட்சி தொடங்கப்பட வேண்டுமா என்று கேட்டதுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. சோ இப்போ எலான் மஸ்கை பொறுத்த வரைக்கும் குஷியா இருக்கிறாரு. ஜெஃப்ரி எப்ஸ்டீன் அவர் தான் இந்த மசோதா உருவாக்குவதற்கு மிக முக்கியமான ஆள் என்று சொன்னோம். ஆனா அவர் இறந்துட்டார் இல்லையா, அவர் மேல ஏகப்பட்ட பாலியல் புகார்கள் இருக்குது. அந்த பாலியல் புகார்ல வந்து ட்ரம்ப்பும் சம்பந்தப்பட்டிருக்கின்றார் அப்படின்னு நம்ம எலான் மஸ்க் வந்து பாத்தீங்கன்னா ட்வீட் போடுறாரு. ஜெஃப்ரி எப்ஸ்டீனை பொறுத்த வரைக்கும் பெரிய பொருளாதார வல்லுநரா இருக்கலாம், பெரிய பணக்காரரா இருக்கலாம், ஆலோசனை வழங்குகின்றவரா இருக்கலாம், அரசியல்வாதியை ஆட்டி படைக்கிறவரா இருக்கலாம். ஆனா பல தீவுகளுக்கெல்லாம் போனா பெண்ணை சீரழிக்கக்கூடியவரா இருக்கிறார். இந்த மாதிரி பாலியல் புகார் வந்த உடனே ஜெஃப்ரி எப்ஸ்டீனை வந்து காவல்துறை கைது பண்றாங்க, விசாரிக்கிறாங்க, மரண தண்டனை விதிக்கிறாங்க. சரி, உள்ளவே இருக்கின்றாரு. பிறகு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வெளிவருகின்றாரு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வெளிவந்த பிறகு மீண்டும் பல புகார்களுக்கு ஆளாகிறாரு ஜெஃப்ரி எப்ஸ்டீன். மீண்டும் அவரை கைது பண்ணி உள்ள போடுறாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மர்மமாக இறந்து விடுகின்றார். இப்பதான் எலான் மஸ்க் சொல்றாரு, ஜெஃப்ரி எப்ஸ்டீன் எதனால உயிரிழந்தாரு, அவர்களுடைய ஃபைல்ல நம்ம ட்ரம்ப் பேரும் இருக்கிறது, ட்ரம்ப்பும் வந்து பாத்தீங்கன்னா பெண்கள் சோக்காளி தான் அப்படின்னு வந்து ட்வீட் போடுறார். இது அமெரிக்காவே வந்து பாத்தீங்கன்னா அப்படியே ஆட்டி படைக்கிறது. உடனடியாக எலான் மஸ்கை பொறுத்த வரைக்கும் ஒரு நாள் கழிச்சு அந்த ட்வீட்டையே டெலீட் பண்றாரு. அதற்குள்ளாக என்னென்ன பேசப்பட்டது, இல்ல எலான் மஸ்க் எப்படி மிரட்டினாங்களா என்பது தெரியல. ட்ரம்ப் மீது எலான் மஸ்க் குற்றச்சாட்டு வைத்ததுனால எலான் மஸ்கை பொறுத்த வரைக்கும் யோ நீ தென்னாப்பிரிக்காவிலிருந்து வந்தில்ல, நீ அங்கேயே போ அப்படின்னு பல பேர் வந்து எதிர்ப்பு குரல் எழுப்புகின்றார்கள். அவர் என்னடா கேட்டீங்கன்னா அமெரிக்காவில் ஒரு புதிய கட்சியை தொடங்க போறேன்டா பாடுறா அப்படின்னு சொல்லிட்டு களம் இறங்குகின்றார்கள். இப்பதான் அமெரிக்காவுடைய சோழி முடிந்ததுக்கான காரணத்தை சொல்ல போறேன். சாதாரண ஒரு தொழிலதிபர் கூட ட்ரம்ப் அமெரிக்க அதிபரை மதிக்கவே இல்லை. இது உலக அளவுல ட்ரம்பினுடைய ஆளுமை திறனை கேள்விக்குறியாக்குது. இரண்டாவது, அமெரிக்காவுடைய பொருளாதார நிலைப்பாடு என்பது அந்த நாட்டுக்கு நல்லது கிடையாது. இப்ப சீனாவுக்கா இருந்தாலும் சரி, இந்தியாவுக்கா இருந்தாலும் சரி, மற்ற நாடுகளுக்கா இருந்தாலும் சரி, இறக்குமதி வரியை எவ்வளவு உயர்த்தினா, சோ அப்போ எலான் மஸ்க் சொல்றதுனால வரி உயர்வு என்பது தேவையில்லாத ஒன்று என்று உலக நாடுகளுக்கெல்லாம் தெரிஞ்சு போச்சு. இப்போ ட்ரம்பை பொறுத்த வரைக்கும் ஏத்தனை வரி உயர்வை ஒண்ணு குறைக்கணும், இல்லைன்னா உலக நாடுகளை பொறுத்த வரைக்கும் ட்ரம்ப்புக்காக பயந்துட்டு இருக்க மாட்டாங்க. ஏன்னா உன் நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு தொழிலதிபரே உன்னை மதிக்கலன்னும் போது நாங்க ஏன்டா மதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப்புடைய செல்வாக்கும் விழுந்து போச்சு, அமெரிக்காவுடைய செல்வாக்கும் விழுந்து போச்சு. எப்படி விழுந்துச்சு அப்படின்னு பார்க்கும்போது, அமெரிக்கா பெரிய பொருளாதார வல்லமை கொண்ட வல்லரசு அப்படின்னு சொல்லுகின்ற போது ஒரு தொழிலதிபருக்கு இந்த நாடே அடிமைப்பட்டு கிடக்குதுன்னா அது என்னடா பெரிய பொருளாதார வல்லமை கொண்ட நாடு, அந்த நாட்டை யார் ஒன்னாலும் மிரட்டலாண்டா, நம்மளை மிரட்டிட்டு இருந்தா இத்தனை நாள் அப்படின்னு சொல்லிட்டு உலக நாடுகள் அமெரிக்காவுக்கு எதிராக ஒன்று திரண்டு இருக்கிறது. நம்ம இந்தியா கூட வந்து பாத்தீங்கன்னா வரி சீராய்வை ட்ரம்ப் கிட்ட கேட்டிருக்காங்க. வெகு விரைவில் இந்தியா அமெரிக்கா வந்து பாத்தீங்கன்னா புதிய வர்த்தக கொள்கையை உருவாக்கி புதிய வர்த்தக ஒப்பந்தத்துல கையெழுத்திட போறாங்க. பியூஷ் கோயல் கூட போய் அதெல்லாம் பேச்சுவார்த்தை நடத்திட்டு வந்துட்டாருங்க. இதற்கிடையில எலான் மஸ்கும் ட்ரம்புக்கும் இடையில சண்டை நடக்கிற இந்த தருணத்துல சீனாக்காரனை பொறுத்த வரைக்கும் ஏம்பா வரியை குறைக்கிறியா இல்லையா அப்படின்னு சீனாக்காரன் அமெரிக்காவை நெருக்கடி கொடுக்குறான். திடீர்னு ட்ரம்பை பொறுத்த வரைக்கும் சீன அதிபருக்கு போன் பண்ணாரு. என்னையா வரியை குறை குறைன்னு சொல்றிய, எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் இல்லாம எப்படி வரியை குறைக்கிறது வா அப்படின்னு சொல்லிட்டு சீன அதிபரும் அமெரிக்க அதிபரும் லண்டன்ல பேச்சுவார்த்தை நடத்த போறாங்க. சோ அமெரிக்கா ஒரு முடிவெடுத்தா திரும்ப பெறவே மாட்டான்னு சொல்லுவாங்க. ஆனா இன்னைக்கு எலான் மஸ்க் என்ற ஒரு தொழிலதிபர் அமெரிக்காவையும் புரட்டி போட்டிருக்கிறாரு, ட்ரம்பையும் வந்து பாத்தீங்கன்னா ஓட விட்டு அடிச்சிருக்கின்றாரு. என்ன ஆட்டம் தெரியுமா? இந்தியா நெருக்கமான நாடா இருந்தாலும் அது நடந்து கொள்கின்ற விஷயம் என்பது நமக்கு பிடிக்கல. ரஷ்யாவுடன் நெருக்கமா இருக்கிறாங்க. உலகத்திலேயே அதிகப்படியான வரியை போடுற நாடு இந்தியா தான். மோடியினுடைய நல்ல நண்பர் தான் அப்படின்னு நம்ம பிரதமருக்கு எதிராகவே வந்து பாத்தீங்கன்னா என்ன ஒன்னும் பண்ண முடியாத அளவுக்கு திமிரா பேசினா. இன்னைக்கு அந்த நாட்டிலேயே வந்து பாத்தீங்கன்னா ஆட்டம் போட்டுற ட்ரம்ப்புக்கு ஆப்பு வைக்கிற மாதிரி எலான் மஸ்க் வந்து பாத்தீங்கன்னா திருப்பி திருப்பி பதிலடி கொடுக்கின்றார். பாலியல் புகார்ல உள்ளானவன் தான் அந்த ட்ரம்ப். ஜெஃப்ரி எப் ஸ்டீஃபன் இருக்கான் இல்லையா, அவனுடன் வந்து நெருங்கிய தொடர்பு கொண்டவையா. இப்போ ட்ரம்ப் கிட்ட அந்த ஃபைல்லாம் இருக்குது, வெளியே விட சொல்லு. வெளியே விட்டாங்கன்னு வச்சுங்களேன் ட்ரம்ப்புக்கு அதை கந்தல் தான். என்னை பொறுத்த வரைக்கும் ட்ரம்ப் இந்த நாட்டு அதிபராக இருக்கக்கூடாதுப்பா. அவரை பதவி விட்டு தூக்கிட்டு அந்த நாட்டுடைய துணை அதிபர் ஜேடி வான்ஸ் இருக்காரு, அவரை வந்து பாத்தீங்கன்னா ஜனாதிபதியை மாத்துங்கப்பா அப்படின்னு எலான் மஸ்க் வந்து பாத்தீங்கன்னா கோரிக்கை வச்சிருக்கிறாரு. சோ எவன் வெற்றி பெற்று அதிபரா வரணும்னு சொல்லிட்டு முடிவெடுத்தானோ அவனே வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஆப்பு வச்சிருக்கிறான். இன்னைக்கு நம்ம பேர் கெட்டு போயிருக்குது.
இப்ப வீம்பு பிடிச்சோம்னு வச்சுங்களேன், சைனாக்காரன் வேற ஏதாவது முடிவெடுப்பான். அதனால லண்டன்ல உட்காந்து பேச்சுவார்த்தை நடத்தலாம் வாயா அப்படின்னு சொல்லிட்டு அழைத்திருக்கின்றார் ட்ரம்ப். பேச்சுவார்த்தை இரு நாடுகளுக்கு இடையில போக போகுது. சீனாவுக்கு வரி குறைப்பு ஏற்பட்டால் உலக நாடுகளுக்கும் பெரிய வரி குறைப்பு இருக்கும். ஸோ அமெரிக்கா நிலையான பொருளாதாரம் அல்ல, ட்ரம்ப் வீழ்த்த முடியாத ஆளும் அல்ல. எலான் மஸ்க் நேரடியாக சவால் விடுறாரு, டேய் சாமி, இன்னும் மூன்றரை வருஷம் தான்டா நீ அதிபராக இருப்ப, ஆனா அதற்கு பிறகு எனக்கு இன்னும் நாற்பது வருஷங்களுக்கு மேல இருக்குடா ஆயுள், அது வரைக்கும் இன்னும் என்னென்ன பண்ணுவோம் பார்த்துக்கோ அப்படின்னு அமெரிக்க அதிபரை நேரடியாக மிரட்டுகின்றார். சரி, என்ன நடக்க போகுது பொறுத்து வந்து பார்க்கலாம். ரெண்டு நல்ல நண்பர்கள் இன்னைக்கு சமூக வலைத்தளத்துல ஒரே ஒரு மசோதாவுக்காக அடித்துக் கொள்ளுகின்றார்கள். நேரடியாக என்னைக்கு அடிச்சுக்க போறாங்கன்னு தெரியல. நன்றி நண்பர்களே.